பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
லெபனானில் நேற்று முன்தினம் பேஜர் கருவிகள் அடுத்தடுத்து வெடித்ததில் பலர் காயமடைந்த நிலையில் நேற்று வாக்கி டாக்கி கருவிகள் வெடித்ததில் மூன்று பேர் பலியான சம்பவம் அங்கு பரபரப்பை அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதில் இஸ்ரேலைச் சேர்ந்த பலர் உயிரிழந்தனர். அதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்தது. இந்த போரில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு களமிறங்கியது. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த சூழலில் லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் பேஜர் எனப்படும் தகவல் தொடர்பு சாதனம் வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் சிலர் உட்பட எட்டு பேர் பலியாகினர். இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் இருநூறு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த பதற்றம் அடங்குவதற்குள் லெபனானில் நேற்று வாக்கி டாக்கி எனப்படும் தகவல் பரிமாற்ற கருவி வெடித்ததில் மூன்று பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தில் பலர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவத்திற்கும் இஸ்ரேல் தான் காரணம் என ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த தொடர் அதிரடி சம்பவங்கள் பயங்கரவாதிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.